தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் வைத்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றிய முதல்வர் ஸ்டாலின் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். தமிழ்நாடு அரசு மாம்பழங்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்க வேண்டும். விலை குறைவால் பாதிக்கப்பட்டுள்ள மாம்பழ விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடும் வழங்க வேண்டும் என 23/6/2025 அன்று அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அதில் பல விஷயங்கள் குறிப்பிடுகிறார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணி ஆகணும். நெல், கரும்பு உள்ளிட்ட ஒரு சில பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு நிலையாவது நிர்ணயித்தது போல வேளாண் பெருமக்களுக்கும் விளைக்கும் அனைத்து விளைபொருட்களுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. நெல், கரும்புக்கே உரிய ஆதரவு விலை அளிக்காமல் ஒன்றிய மாநில அரசுகள் ஏமாற்றி வருகிறது. ஒரே விளைபொருளுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் வெவ்வேறு கொள்முதல் விலை இருப்பது இந்த நாட்டில் நிகழக்கூடிய ஒரு மாபெரும் அநீதி அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தார். இப்போ இன்றைய தினம் பார்த்திங்கன்னா முதல்வர் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு கடிதத்தில் மாம்பழ விவசாயிகளுடைய துயரை போக்கிட உற்பத்தியாகியுள்ள மாம்பழங்களை உரிய விலையில் மத்திய கொள்முதல் முகமைகள் கொள்முதல் செய்ய உத்தரவிட்டிருக்காரு. மாம்பழ சாறு தயாரிக்கும் தனியார் நிறுவனங்களும் குறைந்தபட்சம் சேர்க்க வேண்டிய மாம்பழ கூழ் அளவு உள்ளிட்ட பெப்சி தரக்கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வழிகாட்டுதலில் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதும், மாம்பழ கூழுக்கான GSTயை 12 விழுக்காட்டிலிருந்து 5 விழுக்காடாக குறைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மா விவசாயிகளுக்கு 50-50 பகிர்வு முறையில் மாநில அரசும் ஒன்றிய அரசும் இழப்பீடு வழங்க தமிழ்நாட்டில் PM உடைய சந்தை தலையீட்டு திட்டத்தை செயல்படுத்தி வலியுறுத்த வேண்டும் சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மத்திய வேளாண் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கும் பார்த்திங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. ஆனால் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள அந்த அறிக்கைக்கு உடனடியாக இவரும் ஒரு அறிக்கை வெளியிடுவது போல கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறதுங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. எப்படியோ மக்களுக்கான பிரச்சனைகள் அப்படின்னா அதை பேசித்தான் ஆக வேண்டும்ங்கிற ஒரு சூழல் அளவுக்கு இப்போ சீமான் அவர்கள் கொண்டு நகர்த்தியிருக்கார் அப்படிங்கிறது இது முக்கியமான விஷயம். 23ஆம் தேதி செய்ததற்கு 24ஆம் தேதி இந்த நிகழ்வு நடக்கிறது. அடுத்தடுத்த நாட்களிலே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்குது அப்படிங்கிறது தான் மக்களுக்கு மிகப்பெரிய மனமகிழ்வாக இருக்கும். இதில் கூறியது போல 50க்கு 50 பகிர்வு முறையில் மத்திய அரசும் மாநில அரசும் இழப்பீடு உள்ளவர்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அவர்கள் மேலும் அவர்களது விளைச்சலையும் விவசாயத்து மேலேயும் நம்பிக்கை குறையாமல் இருப்பாங்க அப்படிங்கிறதுல ஒரு மனமகிழ்வை தரக்கூடியதாக இருக்கும்.